மாடு பிடிச்சு பாரு. வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா, ஒரு பெரிய அண்டா தொட்டு பாரு. காலையா வீரன் பாரு, தரமான மாடுங்க. மாடு வெட்டி பெற்று, குட்ல மாடு வெட்டி பெற்று. வர்ற மாடு இடையப்பட்டி MRS Meyyappan வீட்டுக்கு வந்த மாடு. ராம் தியேட்டர் சண்டியர் குருஸ் மாடு, மாட்டின் பேர் சண்டியர்பா. ராம் தியேட்டர் சண்டியர் குருஸ் மாடு, மாட்டின் பேர் சண்டியர்.
ஒரு ஃபேனு, ஒரு ஃபேன்,
ஒரு ஃபேன். தரமான மாடு, தரமான வீரர், சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், நல்ல முயற்சி, நல்லா பிடிச்சிருக்காரு தம்பி. மாடு சூப்பர், மாடுபிடி வீரர் சூப்பர், மாடுபிடி வீரர் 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 வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். நல்ல முயற்சி தம்பி, உண்மையில.
வாங்க, ஃபேன் வாங்கிக்க, ஃபேன் வாங்கிக்க.
தப்பா
சுல்தான் மாதிரியே இருக்கியா?
சுல்தான்
சுல்தான் மாதிரியே தவுது.
சூப்பர் சூப்பர், மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாட்டுக்கு வர்ற மாடு பொன்னமராவதி காவல் ஆய்வாளர், பொன்னமராவதி காவல் ஆய்வாளர் வீட்டுக்கு வந்த மாடு விட்டி மாடு, பத்மா மாடு.
அண்ணா வாங்கிக்க.
பொன்னமராவதி காவல் ஆய்வாளர் பத்மா காவல் ஆய்வாளர்.
தம்பி மஞ்சேரி மூஞ்சில.
மாடு வெற்றி பெற்றது. மாடு ஒரு டைனிங் டேபிள் போட்டு விடு. போடு போடு போடுங்க.
மட்டுமே இந்த அதிசயத்தை பார்க்க முடியும். அக்கா விசில் அடிச்சுட்டு ஓரம் பண்ணுங்க. போன ஜல்லிக்கட்டுல சம்பவம் பெருசா நடந்தது. சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது.
சாட்டு கொடு. மாடு வெற்றி பெற்றது. சாட்டு நல்ல சாட்டு. பரிசு அறிவிங்க. ஒரு குக்கர் கொடுங்க, கொடுங்க கொடுங்க.
அந்த மாதிரி 7 சரண் மாடு. சண்டப்பட்டி கிடாரி குருஸ் வேதாவரே, சண்டப்பட்டி கிடாரி குருஸ் வேதாப்பா.
ஒரு ஃபேன் இந்த மாட்டுக்கு ஒரு ஃபேன்,
ஒரு ஃபேனுப்பா. போலீஸ் ஆனந்த சார் சரவண மாடு, 7 சரண் மாடு, சண்டப்பட்டி கிடாரி குருஸ் மாடு வேதா. சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஃபேன் இந்த மாடு வெற்றி பெற்றது.
VKV குட்டை குருஸ் மாடுப்பா, புடிச்சு பார். VKV குட்டை தொட்டுப்பார். பேராவூரணி ஸ்ரீ குட்டிமணி கோவில் மாடு, ராஜாவேல் அஜித் மாடு. தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி ஸ்ரீ குட்டிமணி கோவில் மாடு, ராஜாவேல் அஜித் மாடு, VKV குட்டை. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
சாத்தனூர் சுப்பையா பால்கார் மாடு சூறாவளி கருப்பு. சாத்தனூர் சுப்பையா பால்கார் மாடு சூறாவளி கருப்பு.
கச்சம்பட்டி கர்ணன் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா,
ஒரு அண்டா.
வர்ற மாடு சிறுகுடி சண்டியர் செவல ஆண்டவர் கோவில் மாடுப்பா. சிறுகுடி சண்டியர் செவல ஆண்டவர் கோவில் மாடு.
போற மாட்டுக்கு ஒரு குக்கர். வந்த மாடு சுந்தர சோழபுரம் RR brothers சார்பாக வந்த மாடு நகரப்பட்டி ராஜா ராஜ நடிகர் NK Manikandan மாடு சின்ன தங்கம்பா. மாட்டுக்கு பேர் சின்ன தங்கம். இந்த மாடு இந்த பேஜே கடைசி மாடு. இந்த பேஜே கடைசி மாடு. நகர்பட்டி ராஜ நடிகர் NK Manikandan மாடு சின்ன தங்கம். சூப்பர் மாடுங்க, தரமான மாடு. மாடு வெட்டி போட்டு சின்ன தங்கம் வெட்டி போட்டது. அண்ணா, டோர் ஓப்பன் பண்ணுங்க தம்பி. இந்த பேஜ்ல மாடு பிடிச்சவங்களுக்கு நன்றி.
சுந்தரம் சண்முக சார்பாக அந்த மாடு திருச்சி வண்ணாரப்பேட்டை வண்ணார பிரதர்ஸ். மாட்டின் பேர் செவல. மாட்டின் பேர் செவல. மாட்டின் பேர் செவல. சுந்தரம் சண்முகம் சார்பாக அந்த மாடு தொட்டு பாருங்க. ஒரு ஃபேனு, இந்த மாட்டுக்கு ஒரு ஃபேனு. சுந்தரம் சண்முகம் சார்பாக அந்த மாடு திருச்சி வண்ணாரப்பேட்டை வண்ணார பிரதர்ஸ். மாட்டின் பேர் செவல. ஆனா மாட்டை தூக்குங்க. ஏய், மாட்டை இல்லையா? மாடு நிறைய இருக்கு, மாட்டை இல்லையா? பெரிய அண்டாயா. புலிகரைப்பட்டி கரு சின்னைய மாடு. மாட்டின் பேர் ராமு. மாட்டின் பேர் அண்டா போடியா, அண்டா பெரிய அண்டா போடியா. தேவன்பட்டி கண்ணப்பன் TNEB மாடு. மாட்டின் பேர் மாரி. ஏங்க பாப்பா EB சாக்கு அடிக்கும் நினைக்கிறேன். சாக்கு அடிக்கிறா இல்லையா பாப்பா? கண்ணப்பா EB மாடுப்பா. சாக்கு அடிக்காம இருந்தாங்க. ஃபேனு, இந்த மாட்டுக்கு ஒரு ஃபேனு. தொட்டுப்பார். ஏய், மாட்டை விரட்டு. சூப்பர்யா, அழகியா. மாடு வெற்றி பெற்றது. மாடு.